வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே. நம்ம வந்து ஆயில் சேல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக போன மாதம் ஆறாம் தேதி சொன்னோம் ஜூலையில். இன்றைக்கி ஆகஸ்ட் பதினொன்று, கிட்டத்தட்ட ஒரு மாதத்தை தாண்டி ஒரு அஞ்சாறு நாள் வந்துடுச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொழில் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நல்லா போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மள்கிட்ட வந்த Orders கஸ்டமரோட இது கொரியர் பில்லு கிட்டத்தட்ட நம்மள்கிட்ட எவ்வளோ ஆர்டர் வந்துருக்குன்னா நூறு பேர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய சந்தோஷமான செய்தி. நூறு பேருங்கிறது நமக்கு ஸ்டார்டிங்கில்ங்கிறது ரொம்ப என்னப்பா
அது நம்ம இந்த அளவுக்கு வருங்கிறது நான் எனக்கே தெரியாது.
ஆமாம் தெரியாது. இது
ஆனால் இது வந்து கொரியர் பில்லு மட்டும்தான். வீட்டில் வந்து பக்கத்தில் உள்ளவங்க இடையில நிறைய பேர் அது வாங்கிட்டு போகிறாங்க.
நேர்லேயும் வந்து நிறைய பேர் உங்களை
பக்கத்தானப்பா, நாங்கள் ஏன் கொரியரில் அனுப்ப வேண்டாம், நாங்கள் வந்து உங்களை பார்த்த மாதிரி இருக்கும், நேரில் வந்து உங்கள்கிட்ட என்ன வாங்கினாலும் சரி, பக்கத்தில் ஒரு அஞ்சு பத்து கிலோமீட்டருக்குள்ளவங்களாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
இது நம்ம ஆயில் அப்படிங்கிற அந்த நம்ம தொழிலோட ஃபைல்ஸே தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எப்படின்னா
ஃபைல்ஸ் இல்லை நோட்டுன்னு சொல்லு.
இப்போதைக்கு தான் நமக்கு ஃபைல்ஸ்.
ஆ, உனக்கு ஃபைல்
நீங்கள் ஆர்ட்ரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உடனே அதோட உங்களோட அட்ரஸை நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் எந்தெந்த எண்ணெயில் இப்போ நம்மள்கிட்ட இருக்கிற கடல் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் மூணு எண்ணெயிலையும் எவ்வளோ குவான்டிட்டி வாங்கியிருக்காங்கன்னு நோட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். அட்ரஸ் வாங்கிக்கிட்டு ஜிபேயில் ஸ்க்ரீன்ஷாட்டு வந்த பிறகு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எண்ணெய் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் ஹாய்னு போட்டாலே போதும். நாங்களே வந்து நீங்கள் என்ன ஊர், உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்களுக்கு என்னென்ன எண்ணெய் வேணும் அப்படிங்கிறத வாங்கிக்கிட்டு உடனே பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அந்த தொழில் வந்து நல்லா போயிட்டு இருக்கிறதுக்கு போகணுன்னா உங்களுடைய ஆசீர்வாதம் இன்னும் மேல் மேலே வளரணும்னா உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும்.
சப்போர்ட்டு வேணும், வாங்கணும், மக்கள் வாங்கணும்.
வாங்க
வியாபாரி இருக்கலாம், வாங்க விட மக்கள் வேணும். அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் தரமாக இருக்கணும்.
ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்
இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா கூட தெரியும். ஏன்னாக்கா இது வந்து ஒரிஜினல்
ஏறு சொல்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா மக்களே நானூறுரூவான்னு நாங்கள் ஆரம்பத்தில் விற்றோம். நானூறுரூவான்னு சொல்லி கொரியர் சார்ஜஸ் ஐம்பதுன்னு. அப்புறம் என்னடானா இது கணக்கெலாம் பண்ணி பார்த்தா கையை பிடிக்குதுன்னு வேணான்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டோம். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் ஐம்பதுன்னு போட்டிருந்தோம். இந்த ஷிப்பிங் சார்ஜஸை வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ஆயில் பண்ணிவிட்டு ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து இந்த பில்லில் பார்த்தீங்கன்னா எண்பது வரும், தொண்ணூறு வரும், அதே மாதிரி ஐம்பதும் வரும். நம்ம பேக்கிங் பண்ணுறதை பொறுத்து. நாங்கள் என்னென்னா அப்ராக்சிமேட்டாக எல்லாத்துக்கும் ஐம்பது ரூபா தான் வாங்குவாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டோம் கொரியர் ஆஃபீஸில். அங்கே போய் பார்த்தா தான் ஒரு ஜென்ரல் நாலேஜ் தான் இதுவே எனக்கு தெரியல. ஒரு கிலோவுக்கு வந்து எண்பது ரூபா வாங்குவாங்க.
கிலோ வெயிட் கணக்கு தான் டபுள்.
வெயிட்டு கணக்கு கிலோவுக்கு எண்பது ரூபா வாங்குவோம். அப்போ வந்து நம்ம பெங்களூர்லேருந்து ஆர்டர் பண்ணுறவங்களுக்கும் அதே ஐம்பது ரூபா, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதே ஐம்பது ரூபா. அப்புறம் நம்ம இந்த பில்லை அனுப்பிவிட்டு சார் உங்களுக்கு நூற்றம்பது ரூபா வந்திருக்கு, பெங்களூர்னா நூற்றம்பது தான், ஸோ நூற்றி அறுபது ரூபா வந்திருக்கு உங்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு எழுபது ரூபா வந்திருக்கு, எண்பது ரூபா வந்திருக்கு, நூற்றி பத்து ரூபா வந்திருக்குன்னு இப்படி பில்லு அனுப்பிவிட்டு மறுபடியும் அவங்கள்ட்ட வாங்குறப்ப என்னப்பா நீ ஸ்டார்டிங்கில் ஐம்பதுன்னு தான் சொன்னேன், இப்போ இவ்வளோன்னு சொல்கிற அப்படின்னு சொன்ன பிறகு இந்த பில்லெல்லாம் அனுப்பிவிட வேண்டியதாக இருக்குது. ஸோ
அது வந்து ரிஸ்க்கு பிடிச்ச வேலை.
ரிஸ்க் பிடிச்ச அது தெரியாதனால நாங்கள் பண்ணதுனால இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, அதுக்கு தான் ஒன்லி நீங்கள் வந்து ஆயிலுக்குரிய பே ப்ரைஸ் நானூற்றம்பதா அதை மட்டும் அனுப்புங்க. அது நீங்கள் பெங்களூராக இருந்தாலும் தமிழ்நாடாக இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் நீங்கள் ஆயிலுக்குரிய ப்ரைஸ் மட்டும் அனுப்புங்க. ஷிப்பிங் சார்ஜஸ் எவ்வளோன்னு அங்கே போயிட்டு நாங்கள் அனுப்பின பிறகு அதோட பில்லை உங்களுக்கு காட்டுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் அனுப்பிவிட்டா போதும் அப்படின்னு சொல்லி இப்போ அப்படி பண்ணியிருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட வந்து மூணு எண்ணெயும் இருக்குது. நம்மக்கிட்ட எண்ணெய் வாங்குறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதோட ஸ்மெல்லு வந்து தம்பி ஒரிஜினலாட்டியாக இருக்குது, ப்யூராக இருக்குது எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லி போயிட்டுட்டு, நீங்கள் இன்னும் மேலே போனீங்கன்னா, இப்போ தான் ஸ்டார்டிங்கு, இன்னும் மேலே மேலே வளரு வளருவீங்க.
ம்
அப்படி வளர்ந்தீங்கன்னா இதே குவாலிட்டி பியூர்னஸை வந்து கம்மி பண்ணாதீங்க, இதே தரத்தோடயே இருக்கணும் அப்படின்னு.
நம்ம கம்மி பண்ண மாட்டோம் ஐயா, கம்மி பண்ணுறோம். இந்த இருக்கிற தரம் அப்படியே அனுப்புவோம்.
நம்ம வாங்குற காசுக்கு நல்லா பண்ணும்
எப்படின்னா ரேட்டு பார்த்தா பார்த்தா கூட தெரியும், ஆனால் தரம் சுத்தமானாக்க ரேட்டில் கூட வரும்.
தரம். ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கும் இந்த எண்ணெய் வேணும், இல்லை எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எண்ணெய் வேணும் அப்படின்னு நினச்சி ஆசைப்பட்டீங்கன்னா, இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஹாய்னு மட்டும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களால் தான் நாங்கள் எல்லாமே சின்ன சின்னதாக பண்ணுறோம். சின்னதாக பண்ணுறோம், பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நூறு ஆர்டர் வந்திருக்கு இந்த ஒரு மாதத்தில். அதுபோல் ஆர்ட்ரு பண்ணுறவங்களுக்கு வந்து என்னென்னா போய் சேர்றது கஸ்டமருக்கு வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ரெண்டு டு ஏழு நாளுக்குள்ளே வந்துடுவோம், பத்து நாள் ஆகுது, பதினஞ்சு நாள் ஆகுது, ஏன்ப்பா இன்னும் எண்ணெய் வரல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அது வந்து நாங்கள் போய் உடனே பண்ணிடுறோம் கொரியர் ஆஃபீஸில். அவங்க வந்து நாளைக்கு
நம்ம பண்ணது பிறகு அங்கேயே ரெண்டு நாள் ஈந்து போகுது.
அவங்க அங்கேயே ரெண்டு நாள் மொத்தமாக வரட்டும்பா, நாளைக்கு எடுத்துகிட்டு போகிறோம், நாள் கழிச்சு வண்டி வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுலேயும் என்ன நடக்குதுன்னா, ஒரு சில கஸ்டமர் வந்து நம்ம ஃப்ரம்முன்னு சொல்லி டூன்னு சொல்லி அனுப்புகிறோம்ல, அனுப்புகிறவங்கள அதான் கஸ்டமரோட நம்பருக்கு கால் பண்ணோம் தம்பி, நம்ம கொரியர் ஆஃபீஸில் சொல்கிறவங்க, அவங்களுக்கு ரீச் ஆக மாட்டுது, அதனால் ஆர்டர் ரிட்டர்ன் வந்துடுச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆ
ஸோ நம்பர் கரெக்டான நம்பர் கொடுங்க, கால் பண்ணால் ரீச் ஆக உங்களுக்கு கிடையாது, உங்களை ரீச் பண்ணுற மாதிரி நம்பர் கரெக்டாக கொடுங்க. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு ஆர்டருக்கு மறுபடியும் வந்து மறுபடியும் ரெ- ரெண்டு டைம் நாங்கள் அதையே கொரியர் பண்ணியிருக்கோம்.
அது இந்த ஃபோன் நம்பரு ஃபோனை எடுத்துருந்தால் முடிஞ்சிருக்கும்.
ம்
அதெல்லாம் சகஜம். சில சமயத்தில் ஃபோனு டவர் இல்லாத இருக்கும்,
அது அதான் சொல்கிறேன். அது போல் மிஸ்டேக்கால இப்போ ஆர்டர் அது டெலிவரி லேட் ஆகுதுங்கிறேன்.
அது கொஞ்சம் அது லேட் ஆகும்.
ம் ஸோ இப்படிலாம் இருக்குது. ம் நல்ல முறையில் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க.
எங்கள் ஆயில் மில்லை கொஞ்சம் வளர வைங்க.
<laughs> அப்படிலாம் இல்லை, சப்போர்ட்னஸ் இருந்தால் போதும். நாலு பேர்த்துக்கு தெரியப்படுத்தினா போதும். எல்லாருமே எல்லாரையும்
எங்களுக்கு வந்து எங்கள் ஆயிலை வாங்கிட்டு அதை உபயோகித்து பார்த்த பிறகு பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு சந்தோஷமாகவும் இருக்குது.
சந்தோஷமாக இருக்குது.
அதே மாதிரி நாங்கள்
வாங்கினவங்க மறுபடியும் வந்து மறுபடியும் வாங்குறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா ஃபஸ்ட்டு அரை அரை குவாலிட்டியாக வாங்கினவங்க அரை அரை லிட்டராக வாங்கினவங்க மறுபடியும் ஒவ்வொரு லிட்டராக கொடுங்க, ரெண்டு ரெண்டு லிட்டராக கொடுங்க அப்படின்னு அவங்க ரிலேட்டிவ்க்குலாம் தர மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீ அதான் மக்களே, இப்படி தான் நம்ம ஒரு மாதத்துல இவ்வளோ ரீச் ஆகிருக்கோம், நூறு கஸ்டமர் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் தொடர்ந்து வேணும், ஆதரவு கொடுங்கள். நன்றி.
வணக்கம்.